வணக்க நண்பர்களே, நாங்கள் முழுமை அறிவு என்ற பெயரில் அனைத்து தத்துவங்களையும் கலைகளையும் இலக்கியத்தையும் கூடவே பறவை பார்த்தல், தாவரங்களை அவதானித்தல் போன்ற நடைமுறை பயிற்சிகளையும் யோகம், தியானம் ஆகியவற்றையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். பல நண்பர்களுக்கு அது தெரிந்திருக்கும். இதன் ஒரு பகுதியாக இஸ்லாமிய மெய்ஞானத்தை கற்பிக்கும் வகுப்பை நடத்தி வருகிறோம். சில மாதங்களுக்கு முன்பு உருது இலக்கிய வகுப்பு ஒன்று நடந்தது. இது இஸ்லாமிய சூஃபி மரபை பற்றிய ஒரு அறிமுக வகுப்பு. இப்போ எனக்கு பலவேறு கேள்விகள் வருவதுண்டு. இஸ்லாம் என்று சொன்னதோடுமே அதை ஒரு அந்நியமான ஒன்று, தேவையற்ற ஒன்று என்று வெறுப்புடனும் புறக்கணிப்புடனும் அணுகக்கூடியவர்களுடைய எதிர்வினை எனக்கு வரும். அவர்களை நான் பொருட்படுத்துவதில்லை. ஏனென்றால் நான் நம்பக்கூடிய அறிவியக்கத்தை சார்ந்த ஒருவருடைய மனநிலையோ அணுகுமுறையோ அது அல்ல. இந்த மாதிரி அணுகுமுறை ஒன்ற ஒருவரை எந்த வகையில் ஒரு அறிவியக்கத்துக்கு உள்ளே விடவும் கூடாது. அவர்களுக்கு விளக்கம் அளிப்பதை விட அவர்களை தவிர்ப்பதுதான் சரியானது என்று என்னுடைய பார்வை. ஆனால் சில கேள்விகள் இங்கு வரும். அதாவது ஒரு கேள்வி, எனக்கு கலை இலக்கியங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறது, அதனுடைய ஒரு பகுதியாக நான் வரலாற்றையும் தத்துவத்தை அறிந்து கொள்ளலாம். ஆனால் இஸ்லாமிய தத்துவம் என்பது எனக்கு, இந்துவாகிய எனக்கு அணுக்கமானதல்ல. நிலவியல் அடிப்படையிலே அது அரேபியாவை சார்ந்தது. ஆக எல்லா வகையிலும் எனக்கு தொலைவான ஒன்றை நான் கற்றுக்கொள்வது என்று என்னுடைய முதன்மை தெரிவாக இருக்க முடியாதல்லவா? இது ஒரு அறிவார்ந்த கேள்வி. அதற்கான பதில் ஒன்று உண்டு. முதல் பதில், இஸ்லாம் என்பது எவருக்கும் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தத்துவம் அல்ல. கடந்த எழுநூறு ஆண்டுகளாக அது உலகம் முழுக்க சென்று எல்லாருக்குமே பக்கத்து வீடாக தான் இருக்கு. உங்க பக்கத்து வீடை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் உங்களை தெரிந்து கொள்ள முடியாது. இஸ்லாம் பண்பாடு இந்து மதத்தை, இந்து மெய்ஞானத்தை பெரிய அளவிலே பாதித்திருக்கிறது. ஒன்று, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பஜனை சம்பிரதாயம் போன்றவற்றில் இஸ்லாமிய பண்பாடு உண்டு. இஸ்லாமுக்கும் இந்து மதத்துக்குமான உரையாடல் வழியாக உருவாகி வந்த கபீர், குருநானக் போன்ற சூஃபி மெய்ஞானிகள் இங்கு உண்டு.
அதே போன்று இஸ்லாமுக்குள் இந்து மதத்தின் வேதாந்தத்தின் செல்வாக்கு கொண்ட சூஃபி மெய்ஞானிகளும் உண்டு. தமிழகத்தில் நம்முடைய நிலம் முழுக்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒருவர் என்ற வகையில் சூஃபி மெய்ஞானிகளின் அடக்கவிடங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஊரிலும் ஒருவர் இருப்பார். இத்தனை பெரிய ஒரு பண்பாடு நம்மை சூழ்ந்திருக்கும் போது அதை பற்றி முழுமையான அறியாமையிட ஒருவர் இருந்தார் என்றால் அவருக்கு பண்பாடை பற்றி பேசுவதற்கான தகுதி உண்டா? கடந்த முன்னூறு ஆண்டுகளாக தமிழகத்திலே மிக ஆழ்ந்த செல்வாக்கு செலுத்தி இருக்கக்கூடிய சித்தர் மரபு சூஃபி மரபுடைய நேரடி செல்வாக்கு உண்டு. அதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஒருவர் இந்து மெய்ஞானத்தை தெரிந்து கொள்ள முடியுமா? உலக அளவிலே இஸ்லாம் எல்லா சிந்தனைகளையும் மிக வலுவாக பாதித்திருக்கிறது. என்னுடைய மகன் அஜிதன் சூஃபி இலக்கியத்திலே ஒரு பயிற்சி கொண்டவன். ஒரு அறிவுஜீவி படித்தே ஆக வேண்டிய குறைந்தது இருநூற்றி ஐம்பது நூல்கள் இருக்கின்றன என்று ஒருவரை சொன்னார். இவ்வளவு பெரிய ஒரு அறிவியக்கத்தை பற்றிய அறியாமை ஒருவருக்கு இருக்கும் என்றால் அவரை ஒரு சிந்தனையாளர் என்று சொல்ல முடியுமா? ஆகவே இது தொலைவான ஒன்றல்ல. ஒவ்வொரு சிந்திக்கும் மனிதனும் கற்றுக்கொண்டே ஆக வேண்டிய, தெரிந்து கொண்டே ஆக வேண்டிய ஒரு மரபு. இந்த மரபை கற்றுக்கொள்வதற்கு இங்கு வேறு வழிகளே கிடையாது. நீங்கள் மதவாதிகளிடம் சென்று இதை கற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மெய்ஞானத்தை உங்களை அளிக்க மாட்டார்கள், மதத்தை உங்களுக்கு அளிக்க முயற்சி செய்வார்கள். மதம் சார்ந்த அரசியலை அளிக்க முயல்வார்கள். மதத்தின் வரலாற்றையோ மெய்யியலையோ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ஆசிரியர் வேண்டும், அதற்கான வகுப்புகள் வேண்டும். அப்படி ஒரு வகுப்பே தமிழ்நாட்டில் கிடையாது. அதற்கான ஒரு முயற்சியில தான் இந்த வகுப்புகளை நடத்தி வருகிறோம். இந்த ஒரு வகுப்பு தான் இன்னைக்கு இந்தியாவில் இவ்வாறு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த வகுப்புலையும் கலந்து கொள்வதற்கு உங்களுக்கு உள தடைகள் இருக்கும் என்றால் நீங்கள் யார் என்று நீங்க பார்க்கணும். உண்மையில உங்களுடைய பிரச்சனை என்ன என்று நீங்க பார்க்கணும். தமிழகத்திலே ஒரு வழக்கம் உண்டு, வாய் உபச்சாரம் என்றதை சொல்வார். இஸ்லாமிய சகோதரர் என்று சொல்வார், மத சார்பின்மை என்று சொல்வார். ஒரு ஒரு டிபேட்ல இஸ்லாமிய சார்பாக ஒரு நிலைப்பாடு எடுத்து விட்டால் தாம் ஒரு மதச்சார்பற்ற புரட்சிகரமான முற்போக்கான ஒரு ஆள் என்ற பாவலாவை கொள்ள முடிகிறது. ஆனா உனக்கு இஸ்லாம் பத்தி என்ன தெரியும்? இஸ்லாமிய மெய்ஞானத்தை பற்றி என்ன தெரியும்? ஏதேனும் அறிமுகம் இருக்கிறதா என்று கேட்டால் அதுல அக்கறை இல்லை, அறிமுகம் இல்லை. தெரிந்து கொள்ளாத ஒன்றை நீங்கள் ஆதரித்தால் என்ன, ஆதரிக்காவிட்டால் என்ன? தமிழக எழுத்தாளர்களிலே இஸ்லாம் பற்றிய ஒரு மேலோட்டமான அறிமுகம் உள்ள இஸ்லாம் அல்லாத ஒருவரை நான் நேரில் பார்த்தது கிடையாது, பழகியது கிடையாது, கேள்விப்பட்டது கூட கிடையாது. அப்படி இருக்க தமிழகத்திலே எழுத்தாளர்கள் நடுவிலே ஒரு மதச்சார்பின்மையோ அல்லது ஒரு முற்போக்கு பார்வையோ நிலவுகிறது என்று சொன்னால் அதை போல வேடிக்கை ஏதாவது உண்டா என்ன? எனக்கு இஸ்லாம் பற்றிய அறிமுகம் என்பது குரு நித்திய சைதன்யோட வகுப்புகள் வழியாகத்தான் வந்தது. அப்துல் சமத் சமதானி போன்றவர்களுடைய வகுப்புகள் வழியாக வந்தது. ஏனென்றால் அது வேதாந்த மரபு, நாராயணகுருவுடைய மரபு. அவர்களுக்குள் கண்டிப்பாக இஸ்லாம் ஒரு பாடமாக இருந்தாக வேண்டும். குரு நித்யாவுடைய மாணவர்களில் மிக முக்கியமானவர் உஸ்தாத் ஷவுகத் அவர்கள். இன்றைக்கு குருவுடைய பெயரை உலகமெங்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு முகமாக அவர் இருக்கிறார். இவ்வாறு பிரிக்க முடியாதபடி வேதாந்தத்துடன் நாராயணகுரு மரபுடன் இஸ்லாமிய மெய்யியல் கலந்திருப்பதனால் எனக்கு ஒரு அறிமுகம் இருக்கிறது. ஆனா வெளியே அப்படி அறிமுகமே கிடையாது. முற்போக்கு என்பார்கள், சகோதரத்துவம் என்பார்கள். ஆனா ஒரு ஐந்து நிமிடம் பேசும் அளவிற்கு இஸ்லாமிய தத்துவத்தை தெரிந்து கொள்வதற்கான ஆர்வம் கிடையாது. அப்படி ஒரு வகுப்பு இருந்தால் அதில் வந்து அமரக்கூடிய பொறுமை கிடையாது. அது புறக்கணிப்பு தானே ஒழிய அக்கறையின்மை அல்ல. மேலோட்டமாக ஒரு பாவலா காட்டுறாளே ஒழிய உள்ளூர எந்த இந்துத்துவ வெறியனை விடவும் நம்முடைய முற்போக்கு ஜனநாயக லிபரல் ஆட்களுக்கு இஸ்லாமிய ஒவ்வாமை இருக்கிறது என்பதை நான் காண்கிறேன். ஆகவே திரும்ப திரும்ப இந்த வகுப்புகளை முன்வைப்பது என்பது அதில் ஒரு பத்து பேருக்காவது ஒரு ஆர்வம் வர வேண்டும். ஏன்னா நாம் இங்கு நடந்து கொண்டிருக்கிற வகுப்புகள் பாமரர்களுக்குரியதல்ல, சாதாரண மக்களுக்குரியதல்ல, அறிவுஜீவிகளுக்குரியது, சிந்திப்பவர்களுக்குரியது. அந்த சிந்திப்பவர்கள் ஒரு பத்து பேர் வந்து உட்கார்ந்தால் கூட எதிர்காலத்திற்காக ஒரு சின்ன தொடக்கத்தை அளித்தவராகும். தமிழ் சிந்தனையில ஒரு சின்ன ஒரு எறும்பு கடிக்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்க முயன்றவர்களாகும். இந்த வகுப்புல நடக்கக்கூடிய இர்ஷா மன்சூர் அவரிடம் பேசும்போது நான் அதான் சொன்னேன், இதற்கு குறைவானவர்கள் தான் வருகிறார்கள் என்பது ஒரு உண்மை. ஆனா குறைவானவர்களாவது வருகிறார்கள் என்பது இன்னொரு பெரிய விஷயம். ஏன்னா இன்னொரு வகுப்பு கிடையாது, இன்னொன்று முயற்சி வரைக்கும் நடந்தது கிடையாது. இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாமிய மெய்ஞானத்தை மட்டும் கற்பிக்கக்கூடிய வேறு எங்காவது ஏதாவது வகுப்பு நிகழ்கின்றதா? ஒரு மேடை பேச்சாவது நிகழ்கிறதா? கிடையாது. மதம் மாறுவதற்கான அறைகூவல்களோ மத பிரச்சாரத்திற்கான பேருரைகளோ நாம் குறிப்பிடவில்லை. அதனால் அறிவுஜீவிக்கு எந்த பயனும் கிடையாது. மெய்யியல் என்பது முற்றிலும் வேறானது. மெய்யியல் ஒரு வகையில மதம் கடந்து, அதோட தொடக்கம் தான் மதம். அடிப்படையில் அது வேறொரு இடத்துல இருக்கு. ஒரு அத்வைதியாக எனக்கு குவாஜா மொய்னுதீன் சிஷ்டி அவர்களின் இருப்பிடம் என்பது புனிதமானது. அங்கு நான் அடையக்கூடிய ஒரு உச்சம் ஒன்று உண்டு. அந்த ஆன்மீக உச்சத்தை அடைவதற்கான ஒரு வழிதானே ஒழிய மெய்யியலை ஒரு மதத்துடன் சேர்ந்து குறுக்க வேண்டியது. இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய அந்த மகத்தான சூஃபிகளினுடைய ஒரு ஒரு மரபை அறிவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இந்த வகுப்பை எடுத்துக்கொண்டால், சூஃபி மரபை உங்களுக்கு தெரியும் என்றால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மகத்தான சூஃபி இலக்கியங்களை தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள். சூஃபி இசையை நோக்கி செல்கிறீர்கள், சூஃபி பண்பாட்டை நோக்கி செல்கிறீர்கள். அதற்கான ஒரு வகுப்பை இந்த முறை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். ஆகவே இது ஒரு பெரும் இயக்கமாக ஆகலாமா? ஆக வேண்டும் என்று நம்புவோம். ஆனால் எந்த இருளிலும் ஒரு சிறு விளக்கை கொளுத்தி வைப்பதுதான் நாம் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த இந்தியா முழுக்க மத காழ்ப்பு அரசியல் ரீதியாக தூண்டப்பட்டு கொண்டிருக்கிறது, நிறுவனமயமாகிக் கொண்டிருக்கிறது. இரண்டு பக்கமும் மத காழ்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இஸ்லாமிய நண்பர்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நண்பர்கள் என்று ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இஸ்லாமிய அடிப்படைவாத பார்வையினூடாக மட்டுமே எதையும் பார்க்க முடியும் என்று மனச்சிக்கல் கொண்டவர்கள் பல்லாயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்கள் முழுக்க சென்று அவர்கள் காழ்ப்பை கக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதைவிட மூணு மடங்கு பத்து மடங்கு இஸ்லாமிய வெறுப்பையும் காழ்ப்பையும் உருவாக்கக்கூடியவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார். இவர்கள் அவர்களை குற்றம் சாட்டுவார்கள், அவர்கள் இவர்களை குற்றம் சாட்டுவார்கள். தங்களுடைய காழ்ப்புக்கு அவர்களை காரணமாக சொல்வார்கள், அவருடைய காழ்ப்புக்கு இவர்களை காரணமாக சொல்வார்கள். இவ்வளவு பெரிய இருட்டு இந்த நாட்டை மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சிந்தனையாளனாக, ஒரு வரலாற்றாசிரியனாக ஒன்று சொல்ல முடியும், இஸ்லாம் இந்திய பண்பாட்டின் பிரிக்க முடியாத பகுதி. அதனுடைய முக்கியத்துவம் ஒரு அணு கூட இந்தியாவிலே குறைய முடியாது. குறையும் என்றால் ஒரு நீண்ட கால அடிப்படையிலே நாம் நம்முடைய தேசத்தை, நம்முடைய பொருளியல் வளர்ச்சியை, நம்முடைய பண்பாட்டு ஒருமைப்பாட்டை அழித்து வரலாம். இந்த அரசியல் இருட்டு நிறைந்த ஒரு சூழலில் பரஸ்பர வெறுப்பும் காழ்ப்பும் திட்டமிட்டு பரப்பப்படக்கூடிய ஒரு காலத்திலே, பரஸ்பர வெறுப்பு மிக துல்லியமாக சொல்றேன். இங்கே பாரதிய ஜனதாவை இந்துத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை ஆதரிப்பார்கள்.
நான் அப்படி செய்ய மாட்டேன். என்னை பொறுத்தவரை ஒரு பாரதிய ஜனதா இந்துத்துவ வெறியனின் மிகச்சிறந்த தோழன் என்பவன் இஸ்லாமிய வெறியன் தான். இவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு பேச்சும் அவர்களுக்கு உதவும். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு உளறலும் ஒவ்வொரு செயலும் இவர்களுக்கு உதவும். அவர்கள் மாறி மாறி வளர்க்கக்கூடியவர்கள். இந்த இருட்டு சூழலிலே நாம் செய்யக்கூடிய ஒன்று உண்டு, ஒருவரை ஒருவர் அறிய முயல்வது மட்டும். செயற்கையாக நட்புக்கரம் நீட்டுவது, செயற்கையாக உபச்சார வார்த்தைகளை பேசுவது, உண்மையிலேயே ஒருவரை ஒருவர் அறிய முயல்வது. இப்ப நீ கேட்கலாம், இதே ஆர்வம் இஸ்லாமிய தரப்பில் இருக்கிறதா என்று. இஸ்லாமிய தரப்பில் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், நடுநிலைவாதிகள் கண்டிப்பா இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, என்னுடைய வெண்முரசு என்கிற மகாபாரத தொகுதியை வாங்கியவர்களில் கணிசமான இஸ்லாமியர்கள் உண்டு. முழுக்க படித்தனக்கு எழுதியவர்கள் ஏராளமான இஸ்லாமியர்கள் உண்டு. ரயிலே சிலரை சந்திச்சிருக்கிறேன், அவர்கள் அறிய முயன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்துக்கள் இஸ்லாமியர்களை அறிய முயன்றதில்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, சேகுத்தம்பி பாவலர் மாதிரி இந்திய சிந்தனைகளிலே அவ்வளவு ஆழங்கால் பட்ட எத்தனை சிந்தனையாளர் பேர் இருக்கின்றன. சமகாலத்திலே கூட மூமு இஸ்மாயில் போன்று ஒரு கம்பராமாயண பேரறிஞர் இருக்கிறார் அல்லவா? இஸ்லாமிய சிந்தனையில் ஆழ்ந்த பரிச்சயம் கொண்ட ஒரு இந்து அறிஞரின் பெயரை சொல்லுங்க. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு இந்து அறிஞருடைய பேரை சொல்லுங்க. எனக்கு யாரையுமே தெரியாது, யாரையும் கேள்விப்பட்ட கிடையாது. ஆனா நாம இந்துக்களை பரந்த மனம் கொள்பவர்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லுவோம். இஸ்லாமியர்களுக்கு அந்த பொறுமை இல்லை, அவர்கள் கற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லுவோம். அப்படி அல்ல. இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய கவனமும் ஆர்வமும் இந்துக்கள் மீதான மதிப்பும் இந்துக்களிடம் இல்லை என்பதுதான் நான் இருபது ஆண்டுகளா திருப்பி திருப்பி சொல்லி வரேன். பல மேடைகளையும் சொல்லியிருப்பேன். என்றால் ஒரு சின்ன அளவுல கூட இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ தெரிந்து கொள்வதற்கு இந்து ஆர்வம் காட்டுவதில்லை. இப்ப யோசிச்சு பார்க்கிறேன், தமிழ்ல எனக்கு தெரிந்த எழுத்தாளர் முகங்கள்ல யார் வந்து இந்த வகுப்புல உட்கார்ந்து சூஃபிசம் தான் என்ன, இஸ்லாமுடைய அடிப்படை கொள்கை என்றால் என்ன தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்ட முடியும்? ஒரு எழுத்தாளர் பேரை நான் சொல்ல முடியல, வரமாட்டாங்க. ஆனா எல்லாரும் முற்போக்கு தான், எல்லாருமே லிபரல் தான். ஆனா அவங்களுக்கு ஆர்வம் கிடையாது. ஆனா இங்க இஸ்லாமிய இளம் வாசகர்கள், எழுத்தாளர்கள் எல்லா பிற சிந்தனை மரபுகள் வந்து உட்கார்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த சூழல்ல இந்த வகுப்புகள் நடத்துகின்றன. இந்த வகுப்புகளை ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நடத்துகிறோம். இந்த இருட்டில் ஒரு சிறு வெளிச்சத்தை தோற்றுவிப்போம் என்பதற்காக. இன்னும் சொல்லப்போனா புரிதல், மாறி மாறி அறிந்து கொள்ளுதல், அது ஒன்றுதான் இப்போது நாம் செய்யக்கூடியது. புரிதல் ஒன்று மட்டும்தான் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்லக்கூடியது. ஆகவே இந்த சமூக வலைத்தள ஓலங்கள், மேடை பசப்புகளுக்கு அப்பால் ஆக்கபூர்வமாக ஏதாவது செய்யணும் என்றால் இந்த வகையான வகுப்புகளை மட்டும்தான் சொல்லுவோம். அதை தான் இங்கு தொடங்கி இருக்கிறோம். ஆர்வம் கொண்ட நண்பர்களை மறுபடியும் அழைக்கிறேன். நன்றி.